ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்கலாம்.
நமக்கு வந்து இன்றைக்கி புளி புளிக்காய்ச்சல் கேட்டிருக்காங்க ஆஃபீஸ்லேருந்து. அதனால் இன்றைக்கி செஞ்சு கொடுக்க போகிறோம். நம்ம அதுக்கு என்ன ரெடி பண்ணுறோன்னா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இது வந்து மஞ்சள், கொம்பு மஞ்சள்னு இது, இதையும் போட்டுக்கலாம். இது பெருங்காயம். இது மூணையுமே நம்ம வறுத்துட்டு, இது ஃபஸ்ட்டு வறுத்து நம்ம எடுத்து தனியாக வச்சுக்க போகிறோம். இப்போ மஞ்சளும் வெந்தயம் நல்லா வறுத்துச்சு. பெருங்காயம் மட்டும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலான்னு. அது என்ன அது வறுபடலை, இதை எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கட்டி பெருங்காயம் தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதை வறுத்து நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், நல்லா சுள்ளுன்னு இருக்கும். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அது ஊற்றிக்கலாம். திக்காக தான் ஊற்றணும், இது ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சளும் வெந்தயமும் ஃபஸ்ட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்க போகிறோம். கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம் இது தனியாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இது இதையும் நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து கடலப்பருப்பு காஞ்ச மிளகா பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, கொர கொரன்னு தான் வச்சுக்கணும், அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓ இப்போ நம்ம வந்து வெந்தயமும் மஞ்சள் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, லாஸ்ட்டில் அதை போட்டுக்கலாம். இது போட்டோம்னா ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிட்டு, கமெண்ட் பண்ணவங்க வந்து புளியோதரை ரெடி ஆகிட்டு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். யாருக்குன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் என்ன தேவைப்படுதோ எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரெடி பண்ணி தரோம்.
பாய்.
பாப்பா பாய் பாய் சொல்லு.